ஓம் தத்புருஷாய வித்மஹே வக்ரதுண்டாய தீமஹி தன்னோ தந்தி பிரச்சோதயாத். கணபதி ம ஹோம மந்திரம் ஒன்று. ஓம் கணபதி எனும் ஒளியே, தத்துவாதீத அருளே, என்னையும் உன் அருள் ஒளியாய் மாற்று. ரெண்டு. சுதர்சன மந்திரம். ஓம் பூர்புவ சுவஹ தத்ச விதுர்வரேண்யம் வர்கோ தேவஸ்ய தீமஹி தியோ யோ ந பிரச்சோதயாத். ஓம் தத்புருஷாய வித்மஹே ஜுவாலா சக்கராய தீமகி தன்னோ சுதர்சன பிரச்சோதயாத். தமிழில் ஓம் சுதர்சனமூர்த்தி ஒளியே, தீப சக்கர சுடர் அருளே, என்னையும் உன் அருள் ஒளியாய் மாற்று. ஓம் நாராயணாய வித்மகே வாசுதேவாய தீமகி தன்னோ விஷ்ணு பிரச்சோதயாத். தமிழில் சொல்லுங்கள். ஓம் நாராயண எனும் ஒளியே, ஸ்ரீ அரங்கநாத வடிவு அருளே, என்னையும் உன் அருள் ஒளியாய் மாற்று. ஸ்வாஹா. சூரியனுக்கு ஓம் பாஸ்கராய வித்மகே மகத் யுதிகராய தீமகி தன்னோ ஆதித்ய பிரச்சோதயாத். ஸ்வாஹா. தமிழிலே ஓம் தத்புருஷாய வித்மகே ருத்ராக்னி தேவாய தீமகி தன்னோ அக்னி பிரச்சோதயாத். அக்னியை உருவாக்கும் பொழுது இதை பலமுறை சொல்வது நல்லது. பதினோரு முறை. ஓம் தத்புருஷாய வித்மகே ருத்ராக்னி தேவாய தீமகி தன்னோ அக்னி பிரச்சோதயாத். ஓம் தத்புருஷாய வித்மகே ருத்ரா அக்னி தேவாய தீமகி தன்னோ அக்னி பிரச்சோதயாத். ஆஞ்சநேயருக்கு ஓம் ராமபக்தாய வித்மகே வாயுபுத்ராய தீமகி தன்னோ மாருதி பிரச்சோதயாத். மறுமுறை ஓம் ராமபக்தாய வித்மகே வாயுபுத்ராய தீமகி தன்னோ மாருதி பிரச்சோதயாத். நல்ல தைரியத்தை கொடுப்பார். ஓம் கௌஸ் கௌஸ்துப புருஷாய வித்மகே இடியாப்பஸ் இடியாப்பர் மகரிஷி மகேஸ்வராய தீமகி தன்னோ இடியாப்ப சித்த ஈச பிரச்சோதயாத். ஓம் கௌஸ்துப புருஷாய வித்மகே மகரிஷி மகேஸ்வராய தீமகி தன்னோ இடியாப்ப சித்த ஈச பிரச்சோதயாத். முருகனுக்கு ஓம் தத் புருஷாய வித்மகே மகாசேனாய தீமகி தன்னோ ஷண்முக பிரச்சோதயாத். பஞ்சாட்சரம். ஓம் நம சிவாய சிவாய நம சிவய சிவ சிவ சிவ.
ஓம் நம சிவாய சிவாய நம சிவய சிவ சிவ சிவ. ஓம் நம சிவாய சிவாய நம சிவய சிவ சிவ சிவ. இதெல்லாம் அப்படியே சொல்லி சுவாகா என்று ஓம் செய்யலாம். ஓம் கருடனுக்கு ஓம் வஜ்ர நகாய வித்மகே ஸ்வர்ணபக்ஷாய தீமகி தன்னோ கருட பிரச்சோதயாத். ஓம் வஜ்ரநகாய வித்மகே ஸ்வர்ணபக்ஷாய தீமகி தன்னோ கருட பிரச்சோதயாத். நிறைய சொல்லியிருக்காங்க. ஓம் பக்ஷிராஜாய வித்மகே ஸ்வர்ணபக்ஷாய தீமகி தன்னோ கருட பிரச்சோதயாத். இப்படி சொல்லலாம். ஓம் தத் புருஷாய வித்மகே ஸ்வர்ணபக்ஷாய தீமகி தன்னோ கருட பிரச்சோதயாத். ஓம் துர்க்கையினுடைய மந்திரம். ஓம் காத்யாயனாய வித்மகே கன்னியகுமாரி தீமகி தன்னோ துர்க்கை பிரச்சோதயாத். ஓம் காத்யாயனாய வித்மகே கன்னியகுமாரி தீமகி தன்னோ துர்க்கி பிரச்சோதயாத். மங்களத்தை தரும் ஸ்லோகம். ஓம் சர்வ மங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதிகே சரண்யே திரம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. இதை மறுபடியும் சொல்லுங்க. ஓம் சர்வ மங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதிகே சரண்யே திரம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. மீண்டும் ஓம் சர்வ மங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதிகே சரண்யே திரம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. இப்படி சொல்லி நீங்கள் காரியங்களை பண்ணும்போது எல்லா காரியமும் வெற்றி பெறும். உச்சி வெயில் சூரியனை மேகம் மூடுது, காற்று வந்தால் மறுபடியும் மேகம் ஓடுது, பேசி நீயும் கலந்து விட்டால் நேச நேசமாகுது. ஓம் நம சிவாய சிவ ஓம் நம சிவாய சிவாய நம சிவய சிவ சிவ சிவ. பழுதுபட்ட உடலென்று பாரில் என்னை பழுத்திடாது அழுது உன்னை வேண்டி நின்றேன். அன் அன்பால் என்னை ஆட்கொண்டு தொழுது உன்னை வேண்டிக் கொண்டேன், தூயாய் என்னை தொட்டு காப்பாய். ஓம் தத்புருஷாய வித்மகே சதுர்முக சதுர் சதுமுர் தேவாய தீமகி தன்னோ பிரம்ம பிரச்சோதயாத். சதுமுர்னா நான்கு முகங்களை கொண்ட தேவாய தீமகி தன்னோ பிரம்ம பிரச்சோதயாத். தாங்கும் இலைமேலே தூங்கும் பனிநீரே தூங்கும் பனிநீரை வாங்கும் கதிரோனே ஜெய ஜெய சிவபாஸ்கரா ஹரஹர சிவ பாஸ்கரா. ஓம் பூர்புவ சுவகா தத்ச விதுர்வரேண்யம் பர்கோ தேவஸ்ய தீமகி தியோயோன பிரச்சோதயாத். எத்திக்கும் தானாகி என் இதயத்தே ஊறி தித்திக்கும் ஆனந்த தேனே அக்னி தேவா வாவா. ஓம் தத்புருஷாய வித்மகே ருத்ராக்னி தேவாய தீமகி தன்னோ அக்னி பிரச்சோதயாத். இந்த அடுப்பு பற்ற வைக்கும்போது முக்கியமான ஜுவாலைகளை தீகளை அக்னிகளை முட்டும்போது இதை சொல்லும் பொழுது அற்புதமான தேவதா சக்திகள் அங்கே கூடி உங்களை காவந்து செய்யும். இதை எல்லோருக்கும் சொல்லுங்கள். அடுத்தது ஸ்ரீ துர்க்கை சித்தர் அருளிய துக்க நிவாரண அஷ்டகத்தை பிறகு பார்ப்போம். ஓம். இந்த முழுமையான எல்லா விதமான தெய்வீக ரகசியங்கள் கொண்ட அற்புதமான புத்தகத்தை நமது ஆசிரம அடியாரில் ஒரு ஒருவர் பிரதானமாக ஸ்ரீ ஜோதீஸ்வரி குடில், இது திருச்சிராப்பள்ளியிலே வைத்துள்ளார். இவருடைய அடக்கம் பணிவை சொல்லி மாளாதது. இறை வழிபாட்டு அற்புதமான கையடக்கமான பொருளடக்கமான அற்புதமான தெய்வீக இந்த நூலை வா எல்லோரும் வாங்கி வைத்து நீங்கள் எல்லோருக்கும் சொல்லிக் கொடுத்து நீங்களும் பலவிதமான நன்மைகளை அடைய இந்த புத்தகம் கண்டிப்பாக மண்ணுலகத்திற்கும் விண்ணுலக மகான்கள் வந்து உதவி செய்யும்போது உங்களுக்கும் அந்த உதவி கண்டிப்பாக கிடைக்கும். எதுவும் என்னுடையதில் அனைத்து உடைய அருளாளர் அருணாச்சலா.